போய் பவுடர் அடிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு வா போ. உனக்காண்டி பவுடர்லாம் எடுத்து வச்சிருக்கேன் போ. மிருதங்கடைக்கு எவ்வளோ நான் பவுடர் அடிப்பேன், அவர் தாளத்துக்கெல்லாம் அள்ளி அடிச்சுட்டாப்புல. நீ போ போ போ, இறங்கு போ.
நான் நானு
நீங்கள் உட்காருங்க மாமா. நீ போ நீ போ, நான் இதெல்லாம் தூக்கிட்டு போய் விற்கலாம் மாட்டேன் போ. ஆமாம் போ, வேணும்னா காலையில் அதெல்லாம் விலைக்கு தரேன் போ போ. ஆ போ போடா போ. உனக்கு இது சீன் இல்லைடா, ஏன்டா இப்படி உட்காந்துருக்கிய, போங்கடா. எல்லாரும் உட்காந்துருக்க மாதிரியே. ஓ மாமா நீ எங்கேயா போற?
நீ தானே போங்கடா என்ன இப்ப?
உன்னைய நான் சொல்லுவேனா மாமா, நீ உட்காரு மாமா பாரு. நீ என்ன பண்ணாலும் உன்னையவே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யாரா நம்ம ஆளு இருப்பாங்களா? இந்நேரம் கிளம்பியிருப்பாங்க.
ஐயய்ய.
ஆ பாத்தியா இல்லையா?
ஆ
இது ரெண்டு நீ உன்னை வாழவும் விடாது, எதுவும் எதுவும் பண்ண விடாது.
ஆ
அங்கிட்டு இங்கிட்டு நடுவுல நீ உட்காந்துருக்க. என்ன மாமா வாழ்க்கை, சே வாழ்க்கையே வெறுத்து போச்சு.
ஏன்
என்னங்கண்ணே இவன் நான் இந்த எடுவட்ட நாயா எப்போ லவ் வச்சிடறேன் பாரு. முதல்ல பவுடர் அடிச்சிட்டு ஊர் பக்கம் முதல்ல நீ கிளம்புடா. அவனுக்கு அந்த இரநூத்தம்பது ரூபா சம்பளத்தை கொடுத்து அனுப்புங்க. ஆமாம், என்ன மாமா வாழ்க்கை, வர வர வாழ்க்கையேன்னு பிடிக்கல.
ஏன் அப்படின்னா
என்ன பண்றது, வர வர என் வீட்டுக்காருக்கு நான் துரோகம் பண்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது மாமா.
வீட்டுக்காருக்கு துரோகம் பண்ண மாதிரியா?
ஆ கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது.
அப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஓஹோ.
ஆ என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்ல மனுஷன்.
ஆ ஆ
அன்னைக்கு ஒரு கோபம் வந்துச்சு, அதுல எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு.
சரி. மன கஷ்டம் வந்துருச்சு.
மன கஷ்டத்தோட சண்டை பயங்கரமா வந்துருச்சு.
எப்படி அடிபடி சண்டையா?
ஆமா, கரண்டி எடுத்துக்கிட்டு காதோட கொடுத்துட்டே அதுக்கு போ அதோட போனவர் தான்.
யார் புருஷனையா?
எத்தனை ஆ எத்தனை அடி கட்டையாலெல்லாம் அடிச்சிருக்கேன், அன்னைக்கெல்லாம் போக மாட்டேன்ட்டாப்ல.
ஆ
கொலைகளெல்லாம் தூக்கி போட மூட முயற்சி பண்ணி அப்போல்லாம் போகாம இல்ல கரண்டியில் அடிச்ச அன்னைக்கு கொஞ்சம் போதையில இருந்திருப்பேன் போல.
அப்ப கரண்டில் அடிச்சா மட்டும் வாங்கிக்கிறேன். ஆ சரி.
ரோஸை வந்து கிளம்பிட்டேன்.
எங்க போனாப்புல?
எங்க போனாருன்னே தெரியல.
ஆ
அவரை தேடிக்கிட்டு தான் இப்ப bus stand bus stand notice வித்துக்கிட்டு திரியிறேன்.
ஏமா இங்கேயே பொட்டலா இருக்கே, நீங்க தேடி வந்திருக்கிய?
அட இல்ல மாமா, போன வாரம் நம்ம ஊருக்கார கூட போய் கேட்டேன், இது மாதிரி என் புருஷன் காணாம போயிட்டாருங்க, போனவர் எங்கிட்டு போதில செத்துக்கிட்டு போயிட்டானா இல்லை வீட்டுக்கு வருவானா என்னன்னு ஏதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்டேன்.
ஆ சரி. யாரு? ஆ சரி. ஆ
கேட்டதுக்கு ஊர் தலைவர் சொன்னாரு, நீ எதுக்கும் காவல்துறையிட்ட போய் நீ உன் பிரச்சனையை சொல்லு அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. சரி.
சொல்லும் போது மனசு அவர் ஒட்டுற மாதிரி சொல்லு, அப்பதான் அவங்க சீக்கிரம் புடிச்சு கொடுப்பாங்க உன் புருஷனை அப்படின்னு சொன்னாரு.
ஓஹோ. ஆ ஆ ஆ
சொன்னோன்னா நானும் அவர் மனசு ஒட்டுற மாதிரி தான் காவல்துறை அதிகாரிகிட்ட போய் சொன்னேன்.
ஐயா.
ஐயாட்ட போய் சொன்னேன், ஐயா இந்த மாதிரியா இப்படி போனவர் ஆளை காணாமையா, கரண்டியும் கொண்டுகிட்டு போயிட்டாப்புல, சமைக்க முடியாம இருக்கேன், டெய்லி பிரியாணியா வாங்கி சாப்பிட்றேன் இந்த துக்கத்துல ஆர்டர் பண்ணி ஆ ஆ கரண்டி ஏதோ கொண்டுகிட்டு போயிட்டானே.
சரி. ஆ ஆ துக்கத்தில், புருஷன் போன துக்கத்தில், அதில் வேற இந்த ஒரு ஒரு கரண்டி தான் இருக்கா?
இல்ல மாமா, குழம்பு கரண்டியை கொண்டுகிட்டு போயிட்டேன்.
ஆ ஆ
ஆமா அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன்.
சரி.
சொல்லி அழுது புரண்டுட்டேன்.
ஆ
அவர் என்னை சமாதானம் பண்ணோம்னு என்னையும் கட்டி பிடிச்சி வாயோட வாய் முத்தம் கொடுத்தாரு அந்த ஐயா.
யாரு? ஆ ஏம்மா இப்போ நீ காவல்துறை அதிகாரி போய் சொல்ல போன, அவர் வந்து ஒரு துக்கம் தாங்காம கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்தி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு.
ம் ஆ ஆ ஆ என்னை சமாதானப்படுத்தினாரு. ஆ
இப்ப இந்த துக்கத்தை யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கப்ப?
அப்படின்னுகிட்டு சொன்ன.
ஹலோ, இருங்கங்காலோ இருங்கங்காலோ, இப்ப இந்த துக்கத்தை இப்ப யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
இருங்க மாமா, இருங்க மாமா, இப்ப உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப
கடைசியா இருங்க, கடைசியா நீங்களே என்னை கேட்பீங்க. நான் உங்களுக்கு முத்தம் கொடுத்துட்டு தான் போவேன், நீங்க ஜாலியா இருங்க.
என்ன
ம் நான் நிஜமா கண்டிப்பா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
நிஜமாவா? இல்லை சார், இங்கே இருந்து இங்கே நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே இருமா சொல்கிறீங்களே, நீங்கள் என்னாச்சும் உள்ளுக்குள்ளே இருக்கீங்க, என்னென்னமோ பண்ணிக்கிறீங்க வச்சுக்கிறீங்க.
ஆமா. ஐயோ நீங்க ஆ ஆ ஆ
நாரதர் பையிலேருந்து பப்புன் பையிலேருந்து நான் நாலு பேர் பற்றியா சீவன் செஞ்ச மாதிரி இங்கே உட்காந்துருக்கேன்.
ஆ உங்க நாலு பேருக்கும் ஒரு முத்தம்.
நாலு பேர்த்துக்கு பாவம் பிள்ளைங்களாம் சின்ன பையில அவங்க எல்லாம் கெட்டு போயிடுவாங்க.
ஆ அவங்க என்னை கெடுக்காம இருந்தாங்கன்னா போதும், நீ ஜவனேன்னு இரு.
ஓ ஆ
சரி அப்படின்னுக்கிட்டு அவர்கிட்ட சமாதானப்படுத்தினேன். அவரு என்னை கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தினான்னு வச்சுக்கோங்க.
ஆ
மறுநாள் அவர் ரிப்போர்ட் எழுதிட்டு வர சொல்லியிருந்தாரு. உன் புருஷன் எப்படி போனாரு, என்ன கடை சட்டை ஓட்டுனான்னு மறுநாள் கொண்டுகிட்டு நானும் ரிப்போர்ட் எடுத்துட்டு போனேன்.
என்ன ரிப்போர்ட்டு? காவல்துறை அதிகாரி எல்லாம் அப்படிதான் கேட்பாரு.
அவ போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஒரு குரங்குட்டி.
என்ன இந்த சுருக்குத்தி பிடிச்ச?
ஐயோ சவள வாஞ்ச புள்ள மாதிரி போடா, ஏன்டா படுத்துற, என் புருஷன் அருவாவோட திரியிறானா, போடா உன்னைய வெட்டி போடுவேன் போடா. ஆமா ஆ சரி அப்படின்னு ரிப்போர்ட் எடுத்து போனேன்.
ஆ
போனதுக்கு அப்புறம் அங்கே எல்லாரும் சொன்னாங்க என்னை உள்ளவே விட மாட்டேன்ட்டாங்க.
ஓஹோ.
அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்கிறேன்.
ஆ
அப்பதான் தெரியுது அவருக்கு வேலையே போயிருச்சுன்னு என்னால.
ஐயாவுக்கா?
ஆ
ஏன் உன்னால வேலை போச்சு?
அது கே அந்த இது கேமராக்கு முன்னாடி நின்று முத்தம் கொடுத்துட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ ஆஹா,
அன்னைக்கு கலட்டின சட்டை தான் இப்ப துப்பாக்கியோட திரியிறாப்புல, என்னை கொல்லாம விட மாட்டேன்னு.
குண்டு வச்சிருக்காரா?
குண்டி இருக்கிறனால தானே அவர் துப்பாக்கியை தூக்கிட்டு திரியிறாப்புல.
ஒரு ரெண்டு மூணு.
சுடுமா என்னன்னு தான் தெரியல.
ஓஹோ.
ஒரு நாளைக்கு நீ போய் முன்னாடி நின்று பாரு என் பேரை சொல்லிட்டு, சுடுதா இல்லையான்னு செக் பண்ணிடுவோம்.
ஆ சரி, நானே சொல்லணா?
சரி அப்படின்னுட்டு சரி இவர் தான் இப்படி ஆகி போயிட்டாரு, இனிமே போனா நம்மளை வாயில எடுத்துக்கிட்டு சுட்டு போடுவாங்க அப்படின்னு நான் அந்த பக்கத்து போகல.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் நம்ம நாடகக்காரங்கெல்லாம் சொன்னாங்க, நீ இவர்கிட்ட போகக்கூடாது, கவுன்சிலர்கிட்ட போய் உன் பிரச்சனையை சொல்லு, அவர் எதுவாக இருந்தாலும் ஆ ஆ ஆ அவர்கிட்ட போய் சொல்லு, எதுவாக இருந்தாலும் அவர் தீர்த்து வச்சிருவாரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ என்ன ஊர் கவுன்சிலர் இல்லை, ஊர் நாட்டு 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 நடப்பில் என்ன தெரியும்? என்ன? சரி.
சொன்னோன்னா அவர் பகலில எல்லாம் பார்க்க முடியாது, நைட்டுக்கு ஃப்ரீயாக தான் இருப்பார் போன்னு சொன்னாங்க. நான் நைட்டு பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
பாவம் ஊர் ஊரா அலைஞ்சு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு ஆமாம் நைட்லாம்
ஆ அவர் நைட்டு பதினோரு மணிக்கெல்லாம் நான் கிளம்பிட்டேன் அவர் வீட்டுக்கு.
இல்லைண்ணா.
வெள்ளனமா பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பி போய் பெல்ல அடிச்சுட்டேன்.
சரி, பதினோரு மணிக்கு. ஆ
அடித்தோன்னா அதே மாதிரி அவர் வந்து திறந்தாரு. வெள்ளை வெஸ்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தாரு மனுஷன்.
அப்பவுமா அப்பவும் மாறலை.
ஆ ஆ நானும் அவரை மனசை தொடுற மாதிரி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவர் என்னை தனியா கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தினாரு.
ஆ.
அப்புறம் மாடியில கூட்டிட்டு போய் என்னை சமாதானப்படுத்தினோடனே அவர் பொண்டாட்டி கீழே உள்ளது எங்க ரெண்டு பேரையும் விளக்க மாத்தல அடிச்சு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு.
நான் என்ன சொல்றேன்னா, அவர்கிட்ட தான் சொன்னேன், மறுபடியும் கடைசியாக என்கிட்ட வந்திருக்க, அந்த ஐயா மாதிரி சமாதானப்படுத்தாம கவுன்சிலர் மாதிரி நானும் சமாதானப்படுத்தட்டுமா?
ஆ ஆ அப்புறம் திருப்பி என்னாச்சுன்னா ம் ம் ஆ அன்னைக்கு போட்ட வெள்ளை சட்டை தான் அந்த மனுஷன்.
ஆ.
அதுக்கப்புறம் போட முடியல அவரால்.
ஏன்?
பொண்டாட்டியை கொண்டு போய் ரிப்போர்ட் கொடுத்துருச்சு.
ஆஹா.
ஆமா, இவன் சரி இல்லை, இவன் கவுன்சிலர், இவன் சரியா பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து கேஸே நடக்குது.
ஆ. ஓஹோ.
அப்புறம் சரி மன வருத்தத்துல என்ன பண்றது அப்படின்ட்டு போன வாரம் முத்துமாரியம்மன் கோயிலில் போய் புதுக்கோட்டையில சாமி கும்பிட்டுட்டு எப்படியா என் புருஷனை கண்டுபிடிச்சு கொடு, ஓ நான் என் புருஷனை கூட்டிட்டு வந்து அளவு ஊற்றி மொட்டை எடுக்கிறேன், தீக்குழியெல்லாம் இறங்க சொல்றேன் அப்படின்னு அவர் சாமிகிட்ட சொல்லிட்டு திரும்பி பார்க்குறேன், தாடிக்குள்ள மூஞ்சி மாட்டிக்கிட்டு ஒரு ஆள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ஆ. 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 ஓஹோ. ஓ. சரி. சாடிக்குள்ள?
மூஞ்சி மாட்டிக்கிச்சு, பிச்சை எடுத்து இந்த ஆளை எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு நான் அஞ்சு ரூபா போட்டேன் அவருக்கு.
ஆ. ஆ. இந்தா. அப்படியா? சரி.
டிஃபன் எப்படி சாப்பிட்டு நல்லா தெம்பா இருக்கும். தர்மம் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு கடைசியில பார்த்தேன்,
நான் என்ன சொல்றேன்னா, ஐயோ நான் ராணி ராணி ப்ளீஸ் ராணி, உன் கதையை கேட்டு எனக்கு தலையே வலிக்குது ராணி, ப்ளீஸ்
நீ முத்தத்துல ஏமாந்து போய் தெரியல, உன்னை நான் மாத்த முடியல. சரின்னு பாக்குறேன், அந்த ஆளு செருப்புட்டி எடுத்து போயா எனக்கு வேலை.
ராணி ப்ளீஸ் ராணி, அந்த அந்த முத்தத்தை கொடுத்துட்டு போ ராணி.